திட்டமிடல் இல்லாத சாலை விரிவாக்க பணியால் மயானத்துக்கு செல்லும் பாதையில் கழிவுநீர் சூழ்ந்து இருந்ததால் இறந்தவர் உடலை தேங்கியுள்ள கழிவுநீரில் சுமந்து கடந்து செல்லும் அவலம் ஏற்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி பேரூராட்சிக்கு உட்பட்ட மடத்துப்பாளையம் ஆதி திராவிடர் காலனி குடியிருப்பில் வசித்து வரும் முத்தான் எண்பத்தி ஐந்து வயது உடல்நலக்குறைவால் இன்று மதியம் அவரது வீட்டில் காலமானார். இதனையடுத்து அவரது உடலை மயானத்துக்கு கொண்டு செல்வதற்காக உறவினர்கள் தயாராகினர். அப்போது ஆதி திராவிடர் காலனி மக்கள் பயன்படுத்தி வந்த மயானத்துக்கு போகும் பாதை கழிவுநீர் சூழ்ந்து அடைக்கப்பட்டதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். இதனால் செய்வதறியாது திகைத்து நின்றனர். பின்னர் மாற்று வழியின்றி இறந்த முத்தான் உடலை உறவினர்கள் சுமந்து கொண்டு முழங்கால் அளவுக்கு மேல் உள்ள கழிவு நீரில் கடந்து சென்று மயானத்துக்கு கொண்டு சென்று அடக்கம் செய்தனர். இதுகுறித்து இறந்தவரின் உறவினர்கள் கூறுகையில், பகல் நேரத்தில் நாங்கள் கடந்து வந்து விட்டோம். இரவு நேரத்தில் இறந்தவரின் உடலை அடக்கம் செய்ய எப்படி இந்த கழிவு நீரில் நாங்கள் கடப்பது? இங்கே சாலை வசதி, மின்விளக்கு வசதி எதுவுமில்லை என குற்றம் சாட்டினர். மேலும் அவிநாசி செம்மாண்டபாளையம் சாலை அவிநாசி நெடுஞ்சாலை துறையினரால் சாலை விரிவாக்க பணி என்கின்ற பெயரில் நூறாண்டு காலமாக பயன்படுத்தி வந்த சாலையை தவிர்த்து மழை காலங்களில் கிராம பகுதியிலிருந்து பெருக்கெடுத்து வரும் மழைநீர் மற்றும் கர்மபாளையம் குட்டையிலிருந்து வெளியேறும் உபரிநீர் ஆகியவை அவிநாசி சங்கமா குளத்துக்கு செல்லும் நீர்வழி பாதையிலேயே சாலை அமைத்து வருவதால் அவிநாசி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து வரும் சாக்கடை கழிவுநீர் தேக்கமடைந்து மடத்துப்பாளையம் ஆதி திராவிடர் காலனி மக்களின் மயான பாதையை சூழ்ந்து கொண்டுள்ளது. எனவே மடத்துப்பாளையம் பகுதி மக்கள் மயானத்தை உயிர் பயமின்றி பயன்படுத்த மின் விளக்கு வசதியும் பாதையையும் அமைத்து தரக்கோரியும் நெடுஞ்சாலை துறையினர் முறையாக திட்டமிட்டு நீர்வழி பாதையில் போடப்பட்ட சாலை அகற்றிட தமிழக அரசுக்கு தலையிட்டு கோரிக்கை விடுத்தனர்.
வினோபா வீதி வினோபா வீதியில் சொந்தக்காரர் பங்காளி ஒருத்தர் இறந்துட்டார். இங்கே சுடுகாடு வந்து வர்ற வழியில் ரோடு அதிகப்படுத்துறதுனால எங்களுக்கு போக முடியாமல் தண்ணி எல்லாம் தேங்கி நிற்கிது. எங்களுக்கு பாதை வேணும். சுடுகாட்டுக்கு எங்களுக்கு போகிறதுக்கு பாதை வேணும். வினோபா வீதியிலேருந்து வர்றதுக்கு எங்களை அர்ஜென்ட் இது எங்களுக்கு தடம் இல்லாமல் ரோடு வந்து தள்ளி போட்டு டிச்சுக்கு வந்து இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. அது வந்து பண்ணதுனால எங்களுக்கு போகிறதுக்கு வழி இல்லை. எங்களுக்கு எப்போ காலங்காலமாக அதே தான் நாங்கள் தாத்தங்காலம் புரிஞ்சு அதுதான் பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு அது வந்து போகிறதுக்கு வழி வேணும். பாலம் போட்டு எங்களுக்கு தடம் பண்ணி கொடுக்கணும். லைட்டெல்லாம் போட்டு ரெடி பண்ணி கொடுக்கணும் எல்லாமே எங்களை. ஏன்னா நைட்லலாம் வந்தால் எங்களுக்கு தடம் வழி தண்ணிக்குள்ளே போக முடியாது. இப்போ பகலாங்காட்டி பரவாயில்ல, நைட்ல இருந்தால் இது விட பெரிய சிரமமாக இருந்திருக்கு. எங்களுக்கு பாதுகாப்பாக எங்களுக்கு ரோடு வேணும் போகிறதுக்கு.
எல்லாத்துக்கும் வணக்கம். அவிநாசி ரெண்டாவது வார்டில் நம்ம வினோபா வீதியில் ஒரு உறுப்பினர் இருக்கிறேன். எனக்கு வந்து என்னென்னா, இப்போ எல்லாம் காரியம் பண்ண ஆனதுக்கப்புறம் இந்த ரோடெல்லாம் அகலப்படுத்துறதுலேருந்து நாங்கள் கொண்டு வர போனதுக்கு தண்ணியில் தான் கொண்டு போனோம். அதுக்கு எங்களுக்கு வந்து விட எதுவும் தெரியல. எங்களுக்கு வந்து அந்த தாரோடு போட்டு கொடுத்து எங்களுக்கு ஒரு மையானத்துக்கு ஒரு இடம் வேணும். அதே மாதிரி இந்த மாதிரி சூழ்நிலை என்னைக்கு நடக்காத அளவுக்கு பார்த்துக்கணும்னு சொல்லி கவர்மெண்ட் கேட்டு பழைக்கிறேன். இன்னொன்று, எல்லாரும் நல்லபடியாக பண்றாங்க, பிடிக்கிறாங்க.
ரோடு
ரோடு அகலம் படுத்திட்டாங்க.
அதனால எங்களுக்கு போக முடியாது.
எங்களால வந்து எங்களோட சுடுகாட்டுக்கு போக முடியல. இப்போ வந்து என்னன்னா, இப்போ ஒரு சாவு விழுந்தது. அந்த சாவு வந்து ரொம்பவும் தண்ணிக்குள்ள போய் தான் நாங்கள் போயிட்டு இருக்கிறோம்.
இப்போ
அது வந்து இப்போ எப்படின்னா, இப்போ நாளைக்கெல்லாம் எங்களோட சங்கதியில் வரும்போதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆ எல்லாம் கஷ்டமாயிரும்.
அதனால நீங்க ஒரு தயவு செஞ்சு ஒரு கவர்மெண்ட் எடுத்து எங்களுக்கு அந்த சுடுகாட்டுக்கு போறதுக்கு ஒரு பணத்தை எடுத்துட்டு போறதுக்கு நீங்க ஒரு வழி பண்ணோம்னா, நாங்க வேணா அந்த பணம் பணம் எடுத்துட்டு போனது தண்ணியில எடுத்துட்டு போனோம்.
பாலம் போட்டு வழி பழகிட்டே இருக்கிறது
அதுக்குண்டான இது நாங்க காட்டுறோம்.
எங்களை பாதுகாப்பு.
எங்களுக்கு ஏதோ ஒரு பாதுகாப்பு பண்ணி எங்களுக்கு நல்லபடியாக பண்ணி கொடுங்க.